Sony தானே இது?
இல்ல, அது ஏதோ போட்டோ ஷூட்.
சோனி
अम्मना एक मिनट, कौन है आरामी?
इंटरप्शन
छोटा गया, आप लोग कंटिन्यू करो।
ओके।
उंगरा बांग नाची दी नाची दी नाची दी नाची दी नाची दी नाची दी। किधर गए आप दोनों?
எனக்கு ஒரு சர்டிபிகேட் வாங்க வேண்டியது இருந்தது.
கிடைச்சிருச்சா?
நீ என்னடா இங்க?
इधर में ये मेरे दुनिया मेरा संगीत पूरा।
நான் என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிட்டு வரேன்.
There are too many secret things in between girls.
அது என்ன பறக்கிற மெத்தையாடா?
எங்களுக்கு ஈவினிங் கெசல் ப்ரோக்ராம் இருக்கு பாய்.
அதுக்காக தான் இந்த மொட்டை வெயில்ல வந்து உட்காந்துருக்கியா?
பிராக்டிஸ்.
உனக்கு என்ன பைத்தியமாடா பிடிச்சிருக்கு? ஏதாவது ரூம் எடுத்து போய் பிராக்டிஸ் பண்ண வேண்டியது தானே?
ஓ, மேரிட்ல என்ன ரூம் எடுத்து வச்சிருக்கான் நம்ம அப்பன் பத்ரோஸ். என்ன கட்டி வைக்க பார்க்காத.
என்னடி அஜ்மி, நீ தூங்க விட மாட்டியா?
நான் உன்கிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் பேசதான் கூப்பிட்டேன். அது நான் நம்ம டோனிய கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும்?
சாப்பிட்டியா?
அப்படியா?
விஷயம் என்னன்னா அவனுக்கு வேலை எதுவும் இல்ல. அதெல்லாம் கொஞ்ச நாள் போனா சரியாயிடும்.
அதுக்கு யார் இந்த டோனி?
நூத்தம்பது வாழைக்கண்ணை திருடி மாட்டிருக்கான்டா, அதுவும் எஸ்ஐயோடது.
இவன் எதுக்கு இந்த விவசாயத்துறையில விளையாடுறான்? ச்சே, இதுக்கு ஏதாவது பேங்கை கொள்ளடிக்கலாம்ல. அவன் அப்படி மட்டும் பண்ணியிருந்தா நம்ம வீட்டோட கௌரவம் கொடி கட்டி பறந்துருக்கும். போயிடுச்சுல்ல. நீ கூட ட்ரை பண்ணலாம். நீயும் பார்க்க திருட்டு பையன் மாதிரியே இருக்க.
உன் முகத்துல தான் ஐஸ்வர்ய தேவதை குடியிருக்கால்ல.
அக்கா எங்க?
அக்கா ஆரம்போட்ல இருக்கா, பார்ட்டி பண்ணிட்டு இருக்கா. கோவா. டிஷ்கும் டிஷ்கும் டிஷ்கும்.
ம்,
கிறிஸ்மஸ்க்கு வீட்டுக்கு வந்துருவாங்கல்ல?
இயேசு பிறந்ததும் கிறிஸ்மஸும் கசல் எல்லாம் ஒண்ணா வந்ததுனால சில நேரம் தான் வர முடியும். கிறிஸ்மஸை மாத்தி வைக்க முடியுமா?
Ismail Malabari, come join with us.
ஆரா ஹே ஆரா ஹே.
இந்த தடி வேண்டாமா? வாயை பொளந்து பார்க்காதவங்க யாரு?
பிரகாசம் நானும் கண்டேன் பத்லஹேமில் வந்த நேரம், ராஜாதிராஜனுடைய பொன் திருமேனி. ஹே ஹே.
ஐயோ, எந்த பிசாசாவது போய் அந்த வாசலை கொஞ்சம் திறந்து வைங்களேன், நான் பாத்ரூம் போகணும்.
அம்மா, அப்பாவோட வயிறு பாருங்களேன்.
ஒரு கல்யாணத்துக்கு போனா மூக்கு முட்டை தின்ன கூடாது, அளவு இல்லாம சாப்பிட்டு வந்துட்டு.
மகளே, கொஞ்சம் தண்ணி சுட வச்சு தாடி.
ஏன் இப்படி தொல்லை பண்ணிட்டே இருக்கீங்க? ஒரு இடத்துல உட்கார விட மாட்டேங்கிறீங்க.
அப்பாக்காக பண்ணுடி.
அப்பாக்காக பண்றேன், அம்மாக்கு என்ன பண்ண மாட்டேன். பாட்டி, உங்களுக்கு உச்சா போக வேண்டாமா?
நான் சொன்னப்ப நீ திறக்கல, இப்ப எனக்கு மூடு போயிடுச்சு.
ஐயோ,
பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லாவே இல்லல்ல?
ஐயோ, ஃபுட்டு நல்லா இருந்துச்சுமா.
செமையா இருந்தது.
இனி நம்ம வீட்ல ஒரு கல்யாணம் நடந்தா அது டோனியோடது தான் இருக்கும். அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நான் நிம்மதியா சந்தோஷமா இருப்பேன்.
நடந்ததுதான்.
அது என்ன?
உன் பையன் தானே?
அப்ப கீழே படுத்து உருள்றவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லையா?
ஏன் பையன்?
இதோ வந்துட்டான் பையன்.
கல்யாணம் எப்படி இருந்துச்சுமா?
ஒரு மொக்க கல்யாணம்.
அப்படியா?
நாங்க வர வழியில சோனியா பார்த்தோம்.
இனிப்பா கொண்டு
அதுக்கு
அதுக்கு ஒண்ணும் இல்ல, சும்மா சொன்னேன்.
குடு குடு. இங்க பாருங்க, நான் உங்களை தின்ன வைக்கிறேன். நீ இப்படி வாங்கி கொடுக்கறதுனால தான் அம்மாவுக்கு சுகரும் பிரஷரும் கூடுது. அப்புறம் நான் தான் அது பின்னாடி ஓடணும்.
ஓ, ஓடுறதுக்கு நீ என்ன உசேன் போல்ட்டா?
பெரியவன் கல்யாணத்துக்கு அப்புறம் வர போற முதல் கிறிஸ்மஸ். பையனும் இல்ல பொண்ணும் இல்ல. இவனுக்காவது ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். செல்லானத்துல இருக்க சிசிலியோட பொண்ணை கேட்கலாமா?
வேண்டாம், ஏதோ ஒரு தடவை ஏமாந்துட்டேன். இவனுக்கு இவ போதும். அப்ப நான் நிறைய இனிப்பு சாப்பிட்டு சாகலாம். உனக்காக நான் தேர்ந்தெடுத்தேன்ல.
ஷாக் அடிச்சிருச்சோ?
அப்ப நான் கிளம்பட்டுமா? நான் போய் குடிலெல்லாம் ரெடி பண்ணணும்.
ஆ சரி.
டோனி, நைட்டு சர்ச்சில் பார்ப்போம்.
சந்தோஷம் தானடா. பயப்படாத, ஒரு மாசத்துக்கு மேல உன் கூட அவ இருக்க மாட்டா.
வர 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 வர.
நீ வர வேணாம், பஞ்சு வந்தா போதும்.
நீ நடந்த பள்ளிவாசல் முன்னாடி இப்படி யோசிச்சுட்டு இருக்க? இயேசுக்கு தெரியுமா?
சாப்பாடு இருக்குமா இல்ல நம்ம வீட்டுல இருக்கவங்க பிரெட் தான் சாப்பிடணுமா?
ஏன்டா லிஜோ, எனக்கு ஒரு டவுட்ரா.
என்னது?
நம்மளோட ஒரு ஃப்ரெண்டு, அவ ஒரு பொண்ணு, கொஞ்ச நாளா அவ நடவடிக்கையெல்லாம் வித்தியாசமா இருக்கு.
என்ன ஃப்ரெண்ட் அது?
அதை நான் அப்புறம் சொல்றேன். இந்த லவ்வுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? நீயும் ரிலேஷன்ல இருந்திருக்கல்ல?
டேய், உன்னோட முடியை எடுத்துட்டு அதை ஏழா பிரிச்சுட்டு அதுல ஒரே ஒரு பீஸை மட்டும் எடுத்து பார்த்தா தெரியும் இந்த லவ்வுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் உள்ள வித்தியாசம்.
வெட்டி பேச்சை நிறுத்திட்டு விஷயத்தை மட்டும் சொல்றியா?
அது என்னன்னா, நம்ம லவ்வோட பாக்குற பார்வைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்போட பாக்குற பார்வைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவங்களோட பார்வை, பாடி லாங்குவேஜ் எல்லாமே மாறும். அது அவங்களோடது மட்டும் இல்ல, நம்மளோடதும் மாறும். ஆனா நீ நினைப்ப அது உன்னோட ஸ்டைல்னு, அதெல்லாம் இல்லவே இல்லை.
சும்மா இல்ல, இல்லைனா அவ அப்பவே குதர்க்கமா சொல்லியிருப்பா.
யாரு?
அம்மு.
அம்முவா? டேய், அப்ப அருண்
டவுட் தான்டா, என்ன கன்ஃபார்ம் ஆகல.
அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்ல.
பாவமணிப்பா, சுருட்ட முடிய மாட்டியா?
போடா.
ஆஹா, மரத்துக்கு கீழே உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்றியா? வந்து இந்த பேப்பர் ரோல் பண்ணு.
ஒரு வழி பண்ணிட்டு வரேன்.
இதுக்கு நம்மளே பண்ணிருக்கலாமே.
என்னடா உடுவில் உன்னி கிருஷ்ணா?
டேய், அந்த பெரிய ஆக்டரை கலாய்க்கிறியா? உனக்கு இதெல்லாம் தனியா பண்ணலாம்ல.
இதோ எங்க இருக்கே. டேய் டேவிட், பிரசிடென்ட்.
என்ன
கரக்கோட கம்பெனி என்னாச்சு?
சூப்பர் பிசினஸ், கூப்பன் கிடைக்கிறதே கஷ்டம்.
டோனி.
ஆ ஜோஜா ஃபாதர், என்ன விசேஷம்?
ஆமா, நீ இயேசுவோட அப்பா விட ரொம்ப ஹாப்பியா இருக்கியே, இயேசு பிறக்க போறதுனால. கொஞ்சம் ஒழுங்கா இருக்கியா?
ஃபாதர், காதலிக்கிறது பெரிய தப்பா?
ஒன்று விட்டனு வையே. ஏற்கனவே உனக்கு நிறைய பிரேக்கப் ஆயிருச்சு. காதலிக்கிற ஆளை மூஞ்சியும் பாரு. ஆமா, யார் சிக்னா?
இதை பிடிங்க.
என்னடா இது, சர்ச்சோட ஃபீஸை கழட்டிட்டு வந்துட்டியா என்ன?
ஃபாதர், உங்கள் தாடியோட ஓரமாக நில்லுங்க, நான் போய் லவ் பண்ணிட்டு வரேன்.
ஆ போ போ, ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு கொட்டிக்க வருவல்ல அப்போ.
ஆ மீன் வருது, மீன் வருது. ஓ நீ வந்துட்டீங்களா? டேய் டோனி புர்றா.
கொடுங்க.
ஏ பாத்து வைடா, சூடா இருக்கு.
எனக்கு ஒன்று ஊத்து. இதே விறகடுப்புல செஞ்சது, கேஸ் அடுப்புலலாம் செய்யல, அதனால டேஸ்ட் நல்லா இருக்கும். கர்த்தரு.
ஆஹா, வேற லெவல் மீன் குழம்பு. அங்கிளும் மீனும் எப்படி தெரியுமா, கடலும் உப்பும் மாதிரி, பிரிச்சு எடுக்கவே முடியாது.
எந்த அப்பண்டா செய்வான், சொந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ சொந்த மாடிக்கே கூப்பிட்டு தண்ணி ஊத்தி கொடுப்பான், அதுவும் மீன் குழம்போட.
அங்கதான் அங்கிள் நீங்க கலக்கிட்டீங்க. இப்போ நான் அங்கிளுக்கு ஒரு உம்மா கொடுக்க போறேன்.
உம்மா வேண்டாம், அங்கேயே உட்காரு.
பாருங்க அங்கிள், எனக்கும் ஒரு அப்பா இருக்கு. அந்த ஆளு நேரம் அங்க படுத்து தூங்கிட்டு இருப்பாரு. பத்ராசே, அந்த ஆளு ஒரு நல்ல அப்பனா இருந்தா நேரம் நான் அங்க உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்திருப்பேன். பத்ரோஸ்,
மொத விஷயம் என்னன்னா, பத்ரோஸுக்கு என்ன மாதிரி மீன்கள் கூட உறவு இல்ல.
சரிதான்.
சொல்றேன் கேளு. எழுபதுல வடக்குல இருந்து பெரிய வெள்ளம் இங்க வந்துருச்சு.
அப்போ அங்கிள் அதை நிப்பாட்டிட்டீங்களா?
அட போட, நான் அந்த தண்ணியில ஒரு முதலைய வலைய போட்டு பிடிச்சேன். என் அப்பனுக்கு அது பிடிக்கல, அதுல கொஞ்சம் ஊத்து. ஆனா சித்தப்பாக்கு முதலைய பிடிச்சேன். சித்தப்பா என்ன கூப்பிட்டு சொன்னாரு, டே நான் உன்னை மீனவனாக்குறேன்னாரு. அன்னையில இருந்து ஆரம்பிச்சது இந்த கடலுக்கும் மீனுக்கும் எனக்கும் ஒரு ஆத்ம பந்தம். மீன் இது வரைக்கும் என்ன ஏமாத்தினதே இல்லை. நீ ஊத்துற.
இப்படி ஒரு வெள்ளத்தை பத்தி எங்க அப்பா சொல்லி நான் கேள்விப்படவே இல்லை.
பொறாமடா, அங்கிளை பத்தின பெரிய பெரிய ரகசியத்தெல்லாம் இந்த ஊர்க்காரங்க மூடியே வச்சிருக்கானுங்க.
அப்படின்னா ஆண்டி எதுக்கு வெளிநாட்டு போயிருக்காங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏர்லி நைன்டிஸ்ல பிசினஸ் எல்லாம் கொஞ்சம் டல் ஆயிருச்சு, அதை கொஞ்சம் சமாளிக்க தான் அவ போனேன்.
இப்பதானே சொன்னீங்க மீன்கள்லாம் உங்களை ஏமாத்தலன்னு.
மீன் இது வரைக்கும் ஏமாத்தல, ஆனா ஐஸ் ஃபேக்டரி ஏமாத்திருச்சு ரெண்டு வருஷம்.
ஏண்டா நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்க அங்கிளை குறை சொல்றீங்களாடா?
டேய் டோனி சும்மாடா.
அவ அங்க ஹாப்பி தான், நானும் இங்க ஹாப்பி தான். இனிமே எனக்கு என் அம்முவோட கல்யாணம், அதுதான் என் டார்கெட். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்ல.
அப்படி சொல்லிட்டா மட்டும் காக்காக்கு பொன் குஞ்சு பிறந்துருமா அப்படின்னு உங்ககிட்ட கேட்க மாட்டேன். ஏன்னா எனக்கு உங்க மேல தனி மரியாதை இருக்கு. அப்படியே ஒரு உம்மா.
அதெல்லாம் வேணாம், வேணாம், வேணாம்டா. இரு.
வீட்டுக்கு போடா.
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 ஏய், அவன் இருக்கட்டும்டா. தொந்தரவா இருந்தாலும் கொஞ்சம் ஜாலியா இருக்குல்ல.
பீஃப் வெட்டுற மாதிரி வெட்டிடுவேன்டா.
ஏய் போடா.
அங்கிளுக்கு ஒரு
ஏய், இப்போ நீயும் போணும்.
ஏய்.
இவன் ரொம்ப தொந்தரவு பண்றான் அங்கிள்.
அங்கிள் நான் போறேன்.
நீயும் போ.
எனக்கு விநாயகர் பார்க்காம தூக்கமே வராது.
உன்னோட விநாயகர். உனக்கு யானையை பத்தி என்னடா தெரியும்?
எனக்கு எல்லாமே தெரியும்.
உனக்கு தச்சுக்கோட்டை ராமச்சந்திரனை தெரியுமா? உனக்கு பாம்பாடி ராஜனை தெரியுமா?
ஆ.
கடகம்பள்ளி சுரேந்திரன்.
என்னடா இது?
ஒரு நல்ல கிறிஸ்மஸ் ராத்திரி இல்ல?
என்ன ஒரு திருட்டுத்தனம். ம்,
நான் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணலான்னு வந்திருக்கேன்.
ம், ப்ரப்போஸ் பண்ண.
ம். எந்த வேலைக்கும் போகாத, ஊருக்காரங்க ஒருத்தரும் சுத்தமாக மதிக்காத எனக்கு தண்ணி அடிச்சுட்டு போதையில் வரும்போது காலால் உதச்சி சிக்ஸர் அடிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு வேணும். நீ ரெடியா?
இப்படிலாம் பேசிட்டு இருந்தேன்னா மூஞ்சி அடிச்சு உடச்சிருவேன். இதுக்காட மேரேஜ் பண்ணுவேன்?
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உனக்கு என்ன பிடிக்குமா?
வெளியே போடா போடா.
டோனி.
நோ. உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா நாளைக்கு சர்ச்சுக்கு வரும்போது நம்ம ஜாஸ்மின் கடையில் வாங்கின சிகப்பு சுடிதார் போட்டு வா. ம், ஓகே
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 போடா.
ம், நீ அந்த வீட்டில் எடுத்த ரெட் ஸ்டாரை பார்த்தியா?
ஆ, பார்த்துருக்கேன்.
ஆ, பாத்தியா?
அப்புறம் பார்க்காமலா?